ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சாத வகை தான் பார்க்க போகிறோம். என்ன சாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காய் சாதம் தாங்க. வீட்டில் உள்ள காய்கறி அப்புறம் வீட்டில் உள்ள அரிசியை வச்சு ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா தழை, கொத்தமல்லி, அப்புறம் கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பட்டை, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதை சூடேற்றி அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் நம்ம வச்சுருக்கிற தாளிப்புக்கு தேவையானதை போட்டு பொரிய விட்டுடலாம். அப்புறம் அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை தழை சேர்த்து அதையும் நம்ம நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து நல்லா போட்டு அது கூட வதக்கி எடுத்துக்கலாம். அது நல்லா வதங்கும் போதே கொஞ்சம் தக்காளி அது கூட சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் 2 பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கண்ணாடி பதத்துக்கு இது வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த பதத்தில் தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். தக்காளியை சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து சாப்பாடு வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சும்மா பாதியாக அரைச்சி பொரிச்செல்லாம் நம்ம இதை வந்து வதக்கி எடுத்து அதில் வந்து அரிசி போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். அப்படி மூடி வச்சோம்னா சாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இப்போ இது கூட கொஞ்சம் வந்து நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் நம்ம சேர்க்கும் போது இது நல்லாவே வந்து நம்மளுக்கு வதங்கி கொடுக்கும். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்ல கலர் மாறுற அளவுக்கு இதை நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கலர் மாறி வந்துருச்சு நம்மளுக்கு. இந்த அளவுக்கு நம்ம வந்து அதை வதக்கி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்திங்கன்னா இது கூட பீன்ஸ் அப்புறம் வந்து கேரட் வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் இது நல்லா வதங்கும் போது தான் சாதத்துக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பாடு. அப்போ தான் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். அதிகப்படியான மஞ்சத்தூள் வந்து நம்ம சேர்க்க தேவையில்லை. சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் மாறிடும். அதனால் வந்து நான் கொஞ்சமாக தான் அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கலருக்கு வந்து கொஞ்சம் போல் கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம். ஏன்னா வெள்ளையாக இருக்கும் போது டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாலுமே கூட குழந்தைங்க வந்து அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து கொஞ்சம் போல் கேசரி பவுட்ரு போட்டு அதை நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது வந்து ஒரு டம்ளருக்கு அரிசிக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றணும். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் குழவா வேணுன்றதுனால ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் அதே மாதிரி அளந்து நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி வச்சுருக்கீங்களோ அதுக்கு டபுளாக நீங்கள் வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது கூட நம்ம வந்து உப்பு, நம்ம வந்து நல்லா கழுவி வச்சுருக்கிற கழுவி ஊற வச்சுருக்கிற அரிசி எல்லாத்தையும் கலந்து நம்ம வந்து இது விசில் வச்சிடலாம்.
நான் வந்து 3 விசில் விட்டேன். தண்ணி வந்து அதிகமாக வச்சதுனால. நீங்கள் வந்து 2 விசில் விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா விசில் ரிலீஸ் ஆகிடுச்சு. சாதம் வந்து பார்த்திங்கன்னா கம கமன்னு வாசனையோடு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. உண்மையாக சாப்பிட்டப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது சாப்பாடு வந்து. இது கூட இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சாதம் வந்து உதிரி உதிரியாக ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக வந்திருக்கு. சாப்பிட்டப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் இந்த சாதம் செஞ்சப்ப உடனே அந்த சாதம் வந்து காலி ஆயிடுச்சு. இந்த சாதத்துக்கு நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், முட்டை சேர்த்து தான் சாப்பிட்டோம். இந்த சாதத்துக்கு கொத்தமல்லி சட்னி அல்லது புதினா சட்னி, தேங்காய் சட்னி நம்ம செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.